10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Delhi யில் காற்று மாசு குறைவதற்காக விதிக்கப்பட்டுள்ள கடுமையான நடவடிக்கைகளை முன் அனுமதியின்றி குறைக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லி காற்று மாசு சம்பந்தமான வழக்கு நீதியரசர்கள் அபய் எஸ் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜி அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது டெல்லி அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் திங்கட்கிழமை முதல் 4ஆம் நிலை கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது என்றார். கனரக வாகனங்கள் டெல்லியில் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் காற்றின் தர குறியீடு 300 முதல் 400க்கு இடையில் உள்ள போது நிலை 4 செயல்படுத்தப்பட வேண்டும். ஆனால் டெல்லி மாநில அரசு கட்டுப்பாடுகள் விதிப்பதை தாமதப்படுத்தியது எனவும் இந்த விஷயங்களில் அரசு எப்படி ரிஸ்க் எடுக்க முடியும் என்று வழக்கறிஞரிடம் கேள்வி எழுப்பினர். மேலும் காற்று மாசு அளவு அதிகரித்து வருவதை தடுக்க அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதை நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு கூறினர். காற்று மாசுபாட்டின் அளவு 450ற்கு கீழே சென்றாலும் 4ஆம் நிலை கட்டுப்பாடுகளை குறைக்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியது. இந்நிலையில் கடுமையான காற்று மாசுபாட்டின் காரணமாக 10 மற்றும் 12ஆம் வகுப்புகள் உட்பட அனைத்து நேரடி வகுப்புகளும் நிறுத்தப்பட்டு ஆன்லைன் மூலம் நடைபெறும் என்று கல்வி இயக்குநரகம் அறிவித்துள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பள்ளிகளுக்கும் இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. டெல்லியில் காற்றின் தரம் மிகவும் மோசமான நிலைக்கு சென்ற சூழலில் அனைவரும் கட்டாய முகக்கவசம் அணிய வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அனைவரும் முகக்கவசம் அணிவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் சுற்றறிக்கையில் உச்சநீதிமன்ற பதிவாளர் தெரிவித்துள்ளார்.